நான் பருத்தி பாலுக்காக வேண்டி பருத்தி கொட்டை ஊற வச்சுருக்கேன். இந்த பாருங்க, கொட்டை நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை இப்போ நல்லா கழுவி சுத்தமாக 2-3 தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த பாருங்க, பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். இந்த பச்சரிசியை அரைச்சாச்சு, இதில் ஊற்றி வச்சுக்கிறேன். இந்த பாருங்க, பச்சரிசியை அரைச்சி இதில் ஊற்றி வச்சுக்கிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பருத்தி கொட்டையை கழுவி இதில் போட்டுக்கிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதில் கொட்டிட்டு பால் எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இந்த அளவில் அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நேகாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பால் எடுக்கலாம். இப்போ பால் எடுத்துக்கலாம். இப்போ பால் எடுத்தாச்சு பாருங்க, பால். இப்போ இந்த பாலை வந்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா வடிகட்டிட்டோம். நல்லா கை விடாமல் கிண்டணும். இந்த அரிசி மாவை வந்து கடைசியில் தான் ஊற்றணும். இந்த பால் வந்து கொதிக்கணும். இந்த பருத்தி பால் வந்து வடிகட்டி எடுத்துட்டோம். இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இது கொதிக்கட்டும் நல்லா. பாருங்கள், பால் நல்லா தளதளன்னு கொதிக்குது. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி மாவை ஊற்றிக்கலாம். அரிசி மாவை ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு அப்புறம் நான் சர்க்கரையை போடலாம். பிடிச்சிரும்.
அரிசி மாவை ஊற்றிவிட்டு உடனே கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இந்த பருத்திப்பால் வந்து கொஞ்சம் வேலை, அதை ஆட்டி புழிஞ்சிட்டோம்னாக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வேலை கம்மி தான். நான் நல்லா சளி பிடிச்சதுக்கு, இரும்பலுக்கு, நல்ல நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. சுட சுட குடிக்கணும் இது. அப்போ தான் அந்த தொண்டையில் இருக்க இரும்பல், சளி இதெல்லாம் போகும். சுவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு இந்த ஸ்டேஜில் தான் போடணும். அரிசி மாவை ஊற்றின பிறகு தான் போடணும். பருத்தி பாலை ஊற்றின பிறகு உப்பு போட்டோம்னா திரஞ்சு போகும். இப்போ அரிசி மாவை ஊற்றிருக்கோம், நம்ம உப்பை போட்டுக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம்.
இது வந்து கல் மண்ணெல்லாம் இல்லை. நீங்கள் வெல்லம் சேர்க்கணுன்னா தண்ணி ஊற்றி அது காய்ச்சி காய்ச்சி வடிகட்டி ஊற்றணும். இது கல் மண் இருக்காது. கருப்பட்டியும் போடலாம், வெல்லமும் போடலாம், நாட்டு சர்க்கரையும் போடலாம். அது பிராண்டடாக இருக்கணும், கல் மண் இல்லாமல். இதில் சுக்கு, ஏலக்காய், திப்பிலி, மிளகு, சித்திரத்தை எல்லாம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கோம். 5 பொருள் போட்டிருக்கோம். இப்போ தேங்காவை போட்டு இறக்கிடலாம். இந்த தேங்காய் திருகி வச்சுருக்கோம், அதை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பருத்திப்பால் ரெடி.
பருத்திப்பால் ரெடி ஆயிருச்சு. அதை ஊற்றி டேஸ்ட்டு பார்ப்போம்.
சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்லா இருக்குது பருத்திப்பால். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சளிக்கு, இரும்பலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. தொண்டை வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது.